அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnpsc group 4 exam வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரியான புக்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். tnpsc group 4 வந்து நான் நிறைய வாட்டி எழுதிட்டே இருக்கேன். எனக்கு வந்து ஒரு 10 மார்க்லலாம் எனக்கு வேலை கிடைக்காம போயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. சிலர் வந்து இப்போ தான் நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், ஸோ எந்த மாதிரியான புக்ஸ் வந்து நான் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். இதில் ஒரு ஷார்ட்கட்டாக நான் வந்து சொல்கிறேன், எது எதெல்லாம் படிக்கணும், எது எது படிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மறக்காமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ tnpsc group 4 வந்து நமக்கு இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிப்ரவரி 28க்குள்ளே நம்ம வந்து அப்ளிகேஷனை அப்ளை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு டேட் ஆஃப் எக்ஸாம் வந்து ஜூன் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்சி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா 6244. ஸோ இந்த வேக்கன்சி வந்து கண்டிப்பாக கூடும், சரிங்களா? ஸோ எப்படியும் வந்து வேக்கன்சி வந்து 6244னா எப்படி அரௌண்ட் 8000 கிட்டேயாவது வரலாம், மேபி வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. என்னென்னு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க நமக்கு, யார் வேணாலும் எழுதலாம். அதுலேயும் வந்து டிகிரி கம்ப்ளீட்டட் ஆனவங்க வந்து அவங்களுக்கு ஏஜ் வந்து அன்லிமிட்டெட் மாதிரி கொடுத்துருக்காங்க, வயது வரம்பு இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதனால் யார் வேணாலும் எழுதலாம். ஸோ tnpsc group 4க்கு கண்டிப்பாக 18 லட்சம் பேர், லாஸ்ட் இயர்லாம் 18 லட்சம் பேர் எழுதுனாங்க, 20 லட்சம் பேர் எழுதுனாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹெவி காம்படிஷன் தான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 18 லட்சம் பேர் எழுதுனாலும் அந்த 18 லட்சம் பேரும் வந்து நல்லா படிப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது, ரைட்? ஸோ 18 லட்சம் பேர்லேயும் வேணா 1 லட்சம் பேர், அந்த 1 லட்சத்தையும் ஃபில்டர் பண்ணால் ஒரு 50,000 பேர் அவங்க தான் நல்லா படிப்பாங்க. ஸோ மிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஏன்னா அதனோட தகுதி வந்து 10ஆம் வகுப்பு அப்படிங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷனே 10ஆம் வகுப்பு அப்படின்னு கொடுக்கறதுனால 18 வயசு அதோட ஏஜுக்கும் என்ன கொடுத்துருக்காங்க, மினிமம் ஏஜ் வந்து 18 வயசு அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட என்ன செய்வாங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க. படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட என்ன செய்வாங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து அப்ளை பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து 18 லட்சம் என்ன அதை விட கூடுதலாகுது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த 18 லட்சம் பேரும் வந்து கண்டிப்பாக படிப்பாங்க அப்படின்னு கேரண்டியாக சொல்ல முடியாது. ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஒழுங்காக வந்தால் கூட 1 லட்சம் பேர் அந்த 1 லட்சத்துக்கு உள்ளே தான் இருப்பாங்க. ஒரு 50,000 தான் இருந்து நல்லா மெனக்கெட்டு படிக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். 18 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, நம்மளால் முடியுமா அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை ஸோ 18 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறக்கூடிய எண்ணத்தெல்லாம் நீங்கள் விட்டுட்டு, நம்ம வந்து ஒரு 50,000 பேர் தான் படிச்சுட்ருக்காங்க, அந்த 50,000த்துலேயும் என்ன ஃபில்டர் ஆகும் அதை மட்டும் நீங்கள் எய்ம் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த எண்ணிக்கையும் நீங்கள் விட்டுருங்களா, எண்ணிக்கையை கூட விட்டுட்டு உங்களோட எய்ம் என்னவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 170+ மார்க்ஸ் எடுக்கணும். 170+ கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணணும். அதாவது நமக்கு 200 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா அதில் 170க்கு மேலே நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக எழுதணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு எண்ணமாக இருக்கணும். எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க, எதில் வந்து எப்போ எக்ஸாம் வருது எல்லாத்தையுமே நீங்கள் விட்டுருங்க. உங்களோட மெயின் எண்ணமே 170+ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். அப்போ 170+ கொஸ்டின்ஸ் வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம வந்து நல்லா படிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாமே 10ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் தான். நம்ம வந்து ஸ்கூல் லைஃப்பில் படித்த அந்த பாடம் தான் நமக்கு திரும்ப வந்து நம்ம வந்து திரும்பவும் கஷ்டப்பட்டு இருந்து படித்து நம்ம வந்து எழுத போகிறோம். ஸோ உங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸடாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஸ்கூலில் படித்த ஒரு பாடத்தை தான் திரும்பவும் நம்ம படிக்க போகிறோம். இது ரொம்ப கஷ்டம் கிடையாது, இது வந்து ஈஸியான ஒரு சப்ஜெக்ட் தான், ஈஸியான சப்ஜெக்ட் தான், நம்ம ஸ்கூலில் படித்தது தான் திரும்பவும் நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிறோடைய எண்ணம் தான் ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள புக்ஸை படிக்கணும், 6லேருந்து 12 படிக்க சொல்கிறாங்க, புது புக்கை படிக்கணும், பழைய புக்கை படிக்கணும், எல்லாத்தையும் நான் எப்படி படிச்சிருவேன், இவ்வளோ புக்கு இருக்குதே அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே உங்களால் படிக்க முடியாது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே ஸ்கூலில் படித்ததை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒருக்கா ரிவைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன புக்ஸ் எல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு முன்னுக்கு எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு பார்க்கலாம். எப்படி வந்து எவ்வளோ மார்க்ஸு கொஸ்டின்ஸ் வரும்ன்ட்டு. ஸோ பொது தமிழில் வந்து 100 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. பொது அறிவுலேருந்து 75 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் அதிலிருந்து 25 கொஸ்டின்ஸ். ஸோ ஓவராலாக 200 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ புதுசாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் நான் ஒன்ஸ் அகைன் சொல்கிறேன். ஸோ டோட்டலி 200 கொஸ்டின்ஸ். அதில் வந்து பொது தமிழுக்கு மட்டும் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் வருது. அண்டு ஜென்ரல் நாலேஜ் வந்து 75 கொஸ்டின்ஸ் அண்டு மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின்ஸ். ஸோ டோட்டலி 200 கொஸ்டின்ஸ். ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்குமே வந்து 1.5 மார்க் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 300 மார்க்ஸ் வந்து நமக்கு கொஸ்டின்ஸ்க்கான மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 மார்க்ஸ், 300 மார்க்ஸ். ஓகேங்களா? இந்த 300 மார்க்ஸில் எப்படி நீங்கள் வந்து 170+ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த 170+ கொஸ்டின்ஸ் பார்க்கச்சுமே எப்படி பார்த்தாலுமே நீங்கள் வந்து 270 கொஸ்டின்ஸ் கிட்டையாவது நீங்கள் வந்து 260 மேலேயாவது நீங்கள் என்ன செய்யணும், மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும். ஏன்னா ஒரு மார்க்கு, 1.5 மார்க்கு, 0.5 மார்க்ஸ்லலாம் நிறைய பேர் வேலை விட்டுருக்காங்க. குரூப் 4க்கு வருஷ கணக்காக படித்து வந்து இந்த மாதிரி 0.5ல் 0.1, சாரி 1 மார்க்கு, 1.5 மார்க்கு இதிலலாம் விட்டுருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேஸ்ட் வைஸாக பிரிப்பாங்க. இன்னொன்று வந்து ஸோ நமக்கு ப்ரியாரிட்டி வந்து கேஸ்ட் வைஸ் ப்ரியாரிட்டியும் போகும். நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து PSTM means PSTM certificate கேட்பாங்க. தமிழ் மீடியத்தில் தமிழ் வழியில் கல்வி பயின்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு 33% வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரைட். ஸோ இதுவும் நமக்கு ஒரு ப்ரியாரிட்டி. ஸோ PSTM பார்த்திங்கன்னா இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே, அதாவது 100ல் 90% PSTM Tamil வழியில் பயின்றவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அதனால் தமிழ் வழியில் பயின்ற முன்னுரிமை தராங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துருங்க. நான் PSTM எனக்கு இருக்குது, நான் வந்து தமிழ் வழியில் பயின்றதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிற ப்ரெஃபரன்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் தூக்கிங்க. ஏன் அப்படின்னா இப்போது 18 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 18 லட்சத்தில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 5 லட்சம் பேர், மிஞ்சி போனால் 2 லட்சம் பேர் வந்து என்ன 2 3, அதாவது 50க்கு 50ன்னு சொல்கிறத 50 ஒரு 75% வந்து தமிழ் வழியில் பயின்றிருப்பாங்க. ஏன்னா அப்ளை பண்ணுறாங்க மேக்ஸிமம் பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தமிழ் வழியில் படித்தவங்களாக தான் இருப்பாங்க, 90s பிறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் அதாவது நிறைய வருஷம் வந்து எழுதுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதா? ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் பயின்றதுக்கான முன்னுரிமை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக விட வேணாம்னு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க, தமிழ் வழியில் பயின்றவங்களுக்கான சர்டிஃபிகேட் வாங்கினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸை விட்டுருங்க. ஸோ உங்களோட எய்ம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா ஜெனரல் டேர்னில் தான் எய்ம் பண்ணணும். ஸோ ஜெனரல் டேர்னில் நம்ம எய்ம் பண்ணால் நமக்கு பிடிச்ச வேலை பிடிச்ச இடத்துல நம்ம வாங்கலாம். ஸோ அதை நீங்கள் ஃபிக்ஸடாக செட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 170+ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணணும், அதுதான் உங்கள் மைண்டில் இருக்கணும். இனி வந்து எந்தெந்த புக்ஸ் எல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ படிக்க வேண்டிய புக்ஸ் வந்து தமிழில் வந்து 6லேருந்து 12ஆம் வகுப்பு புக்ஸு, அதாவது சமச்சீர் வழிக்கல்வி நடந்து இல்லையா, அந்த புக்ஸையும் படிக்கணும். அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து புக்ஸ் வந்து அடுத்தலையும் வந்து மாறி மாறி இருக்குது. ஸோ அந்த புக்ஸையும் நீங்கள் படிக்கணும். ஸோ சிலபஸ் வந்து கவர் ஆகி வரதுன்னு பார்த்தீங்கன்னா I think 75% கிட்ட வந்து ஓல்டு சிலபஸ் கவர் பண்ணி தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓல்டு சிலபஸ் தான் கவர் பண்ணி வருது. ஸோ அதனால் நீங்கள் ஓல்டு புக்ஸையும் நீங்கள் படிக்கணும், நியூ புக்ஸையும் படிக்கணும். ஆனால் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஷார்ட்கட் சொன்னேன் இல்லையா, இந்த 8லேருந்து 9 10, அதாவது நியூ புக் 8 9 10, அதே மாதிரி பழைய புக் 8 9 10, இந்த 2 புக்ஸ், இந்த 3 3 6 புக்கையுமே நீங்கள் லைன் பை லைன் படிச்சிட வேண்டியதுதான். 8 9 10. அதுலேயும் நியூ புக்ஸில் வந்து சிலபஸை பாருங்கள். சிலபஸில் வந்து சப்போஸ் வந்து சில சப்ஜெக்ட் வந்து சிலபஸில் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேங்களா? சிலபஸில் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து படிச்சிட வேண்டியதான். சிலபஸில் இல்லாத ஒரு விஷயம்னா நீங்கள் விட்டுருங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து 8, 9, 10வது வகுப்பு புத்தகங்களில் வந்து நீங்கள் நல்லா படிக்கணும். அதுலேயும் 9, 10 பழைய புக்கு, 9, 10 புது புக்கு, இந்த 4 புக்ஸையும் நீங்கள் ஒரு லைன் ஒரு இன்ச் கூட விடக்கூடாது, அந்த அளவுக்கு படிக்கணும். படிக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னா சும்மா வந்து ரீட் பண்ணிட்டு அப்படி போகக்கூடாது. ஏன்னா கொஸ்டின்ஸ் கேட்குறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஒரு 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 லைனை கொடுத்து இந்த லைன் வந்து எந்த இதுலேருந்து கேட்டிருக்காங்க, எந்த நூல்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த வார்த்தையை நம்ம படிக்கும்போது அது ஒரு ஏதாவது அறநூல்கள்னால் இப்போ வந்து மூதுரைன்னு இருக்குது. ஸோ இதுலேருந்து வந்திருக்கலாம். இல்லை அகநானூறு புறநானூறு இருக்கும். அந்த புறநானூறு அகநானூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8, 9, 10 எல்லாத்துலேயுமே அந்த புறநானூறு வந்து இருக்கும். அது பழைய புக்லேயும் இருக்கும், புது புக்லேயும் இருக்கும். ஸோ அந்த லைனை நீங்கள் படித்த உடனேயே இது இந்த கிளாஸில் உள்ள புக்கு, அதாவது இப்போ இது 9ஆம் வகுப்பு புக்கில் தான் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே வரணும். வந்தால் தான் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் படிக்கும் போதே அந்த பொருளை அறிஞ்சு நீங்கள் படிச்சிங்கன்னா அது எந்த நூல் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, அது புறநானூர்லேருந்து வந்திருக்கா, யார் சொன்னால், புறநானூர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புலவர்கள் பாடின பாடல் இருக்கும். எல்லா புக்ஸையும் நீங்கள் ஒழுங்காக ரீட் பண்ணிங்கன்னா அது தெரியும். எல்லா புக்ஸையும் ரீட் பண்ணிங்கன்னா புறநானூர்லேயே நிறைய புலவர்கள் பாடின பாடலை வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போது ஒரு லைனை கொடுத்துட்டு இது யார் சொன்னால் அப்படின்னு கேட்க சொன்னால் நல்லா கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அந்த பாட்டை கம்ப்ளீட்டாக படிக்கணும். படிச்சுட்டு அந்த கான்செப்ட் அவங்க யாரை பற்றி சொல்லியிருக்காங்க அதை வந்து ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கிடணும். வச்சுட்டிங்கன்னா அந்த லைன் வரும்போதே அந்த பொருள் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். புரிஞ்சாலே டக்கு டக்குன்னு ஞாபகம் வர ஆரம்பிச்சிடும். இவர் வந்து இவர் தான் சொல்லியிருக்காரு, இவரை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கதை மாதிரி நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். தமிழ் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, செய்யுளை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து ஏதாவது ஒரு குறுநில மன்னரை பற்றி சொல்லியிருப்பாங்க, இல்லைனா இயற்கை வளத்தை தான் பாடலாக பாடியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்போ அந்த லைனை படிக்கும் போதே அந்த கதையே அப்படியே அந்த லைனோட ஒன்றியே படிக்கணும். அப்படி படித்தா மட்டும்தான் வந்து தமிழில் வந்து இது யார் கூற்று, இது யார் சொன்னது, இது எந்த நூலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து ஆன்சர் பண்ணது ரொம்ப கஷ்டம்தான். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஜெனரல் தமிழ் படிக்கிறதுக்குள்ள ஒரு சீக்ரெட்டு. எப்போவுமே வந்து நீங்கள் தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி தான் படிக்கணும். அதே மாதிரி உரைநடையிலையும் வந்து சிலபஸ் பேஸ் பண்ணி உள்ள டாபிக்ஸ் எல்லாமே இப்போ பெரியார் சொல்லியிருப்பாங்க, அதுக்கப்புறமா கண்ணதாசன் அவங்க சொன்னக்கூடிய வார்த்தை, அவங்க சொன்ன கூற்றுகள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறமா காந்தியடிகள் அவங்கள பற்றி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா பாரதியார், பாரதிதாசன் அவங்க சொன்னக்கூடிய சிறப்பான தொடர்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அவங்க எழுதின நூல் என்ன, தென் அவங்கள பாராட்டி சில வார்த்தைகள் இருக்கும், இவ்வாறு புகழப்படக்கூடிய கவிஞர் யார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உரைநடையில் இருக்கும். ஸோ அதனால உரைநடையை நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 11th 12th books பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து எல்லாம் படிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. சிலபஸை பாருங்கள், சிலபஸில் எது கொடுத்துருக்காங்களோ அது இருக்கக்கூடிய டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் இதில் படிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்னொன்று என்னென்னா, ஒவ்வொரு யூனிட் முடிய முடிய நிறைய எக்ஸசைஸ் மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஆக்டிவிட்டி கொஸ்டின்ஸ் மாதிரி. அதுலேயும் சிலது வந்து நம்ம சிலபஸை பேஸ் பண்ணால் சில ஒவ்வொரு வேர்ட்ஸ் இருக்கும், இடையிடையே இருக்கும் 11th 12thலலாம் பார்த்தீங்கன்னா, அதையும் நீங்கள் அண்டர்லைன் பண்ணி படிக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கணிதம். கணிதத்தில் வந்து 6 to 10 வரைக்கும் உள்ள கொஸ்டின்ஸ் 25 கொஸ்டின்ஸ் ஈஸியாக நம்ம வந்து மார்க் எடுத்துடலாம். ஸோ 25 கொஸ்டின்ஸ்க்கு வந்து நீங்கள் எவ்வளோ வந்து படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 to 9th உள்ள ஃபார்முலாஸ் எல்லாத்தையுமே நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. I think 2018 14 இல்லைன்னா 15 இருக்கும்னு நினைக்கிறேன். குரூப் 4ல் வந்து மேக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ப்ராப்ளம் சால்விங்காக வராமல் நிறைய தியரட்டிக்கலாக டெஃபினிஷன் கேட்குற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்துச்சு. ஸோ அதனால் 6 to 10 வரைக்கும் உள்ள மேக்ஸில் வந்து சில தியரட்டிக்கலாக உள்ள கொஸ்டின்ஸே பாருங்கள், ப்ராப்ளம் சால்விங்காக வர கொஸ்டின்ஸ் பாருங்கள். முக்கியமாக ஃபார்முலாஸ் எல்லாம் தனியாக எழுதி வச்சு ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்து செய்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொது அறிவு பொறுத்த வரைக்கும் 6 to 10 வரைக்கும், 6 to 10 வரைக்கும் உள்ள ஜிகே. ஆனால் முக்கியமாக நீங்கள் படிக்க வேண்டியது 9, 10 சயின்ஸையும் பாருங்கள், சோசியல் சயின்ஸையும் பாருங்கள். இதில் எல்லாத்தையும் படிக்கணுமா? அப்படியும் படிக்க வேணாம். 9, 10 சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து இயற்பியலில் விசை, இயக்கம் அந்த மாதிரி வரும். ஸோ அதை மட்டும் அந்தந்த டாபிக் எதில் இருக்கோ அதை பாருங்கள். தென் 9th 10th வந்து ஜிகேயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயாலஜிக்கல் செக்ஷனில் வந்து நமக்கு வந்து உடல் இயக்க செயல்பாடுகள், அப்புறம் சுரப்பிகள், பிஹெச்சோட லெவல், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நிறைய ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் வந்து அந்த மாதிரியான டாபிக்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகக்கூடிய டாபிக் எல்லாம் நீங்கள் படிக்கலாம். முக்கியமாக வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து இப்படி பாக்ஸ் மாதிரி கொடுத்து நிறைய ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு சாப்டர்லேயும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் படிக்கணும். ஏன்னா நீங்கள் ஃபுல் ஒரு 10 வருஷம் கொஸ்டின்ஸ் எடுத்து நீங்கள் அதை ஃபுல் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் போட்டிருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் வந்து நிறைய வந்து கேட்டிருப்பாங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் ஜிகேயை பொறுத்த வரைக்கும் சோசியல் சயின்ஸ் அண்டு சயின்ஸ் ரெண்டு புக்கிலையுமே வந்து பாக்ஸில் போட்டு வரக்கூடியது அவ்வளோத்தையுமே நல்லா படிச்சிருங்க. அதே மாதிரி அருவிகள், ஆறுகள் இதெல்லாமே கேட்டிருப்பாங்க, பூங்காக்கள் இதெல்லாமே கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அதை வந்து ஒவ்வொன்றையும் வந்து எந்தெந்த சரத்து இருக்குது, எந்தெந்த ஆர்டிக்கல் வந்து சொல்லியிருக்காங்க அதையும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதெல்லாம் பாக்ஸில் போட்டிருக்கக்கூடியது. தென் சுரப்பிகள் இதெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ உடல் இயக்க செயல்பாடுகள் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது. ஸோ அதனால் 6 to 10 வரைக்கும் உள்ள புக்ஸில் சிலபஸை பேஸ் பண்ணி எந்தெந்த இது வருதோ அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அதுக்காண்டி 6லேருந்து 10 வரைக்கும் கூடிய social science line by line படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சிலபஸில் எந்த சப்ஜெக்ட் கேட்டிருக்காங்களோ அதை வந்து 6லேருந்து 10 வரைக்கும் உள்ளக்கூடிய புக்ஸில் எங்கே இருக்குதோ அதை மட்டும் மையூட்டாக பார்த்து நல்லா படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பாக்ஸில் இருக்கிறது படிங்க. அப்புறமா வந்து சோசியல் சயின்ஸில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னா சுதந்திரம் அடைந்ததுக்கு முன்பு சுதந்திர போராட்ட வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த இதை வந்து 1857லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அந்த பீரியட் இயர். அதிலிருந்தே நீங்கள் சுதந்திரம் அடையிறது வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் நடந்தது அதை பார்த்துக்கோங்க. அப்புறமா ஐந்தாண்டு திட்டங்கள்னால் என்ன, ஒவ்வொரு திட்டத்துலேயும் என்னென்ன இது பண்ணாங்க, அப்புறம் நிதிக்குழு எப்போ கொண்டு வந்தாங்க, இப்போ எத்தனாவது நிதிக்குழு நடந்துகிட்ருக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கான திட்டக்குழு, இது எல்லாமே எக்கனாமிக்கலி கேட்கக்கூடியது. ஸோ இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து பாருங்கள். ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டியது ஜெனரல் தமிழ். ஸோ ஜெனரல் தமிழ் வந்து தினமும் ஒவ்வொரு யூனிட் வைஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி வந்தீங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, ரொம்ப கஷ்டம், நிறைய புக்ஸ் இருக்குது அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை விட்டுருங்க. நம்ம ஸ்கூலில் படித்த ஒரு பாடத்தை தான் திரும்பவும் நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை வச்சு 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கூடிய புக்ஸை சிலபஸை பேஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து குரூப் 4 வந்து ஈஸியாக மார்க்ஸ் வாங்கலாம். ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஜென்ரல் தமிழ் மார்க் வாங்கலாம். ஜென்ரல் தமிழ் வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா நிறைய புக்ஸு ஈஸியாக நம்மளால் முடிக்க முடியுமா அப்படின்னு தோணும். ஆனால் மனசு வச்சா மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்களா, மனது வைத்தால் மார்க்கம் உண்டு, முயற்சி செய்தால் அதற்கான பலனை அனுபவிக்கலாம்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நமக்கு இப்போ பிப்ரவரி மந்த் ஸ்டார்ட் ஆகிட்டு, so February, March, April, May, June. So June எண்டில் தான் நமக்கு எக்ஸாம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட நமக்கு 5 மாதம் இருக்குது நம்ம கையில் இருக்குது. ஸோ 5 மாதத்தையும் நீங்கள் எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ், இதுதான் உங்களோட தாரக மந்திரமாக இருக்கணும். முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியது ஜெனரல் தமிழ், மேக்ஸு. இந்த இவ்வளோத்துக்கும் நம்ம நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெனரல் தமிழுக்கெலாம் வந்து 98+ மார்க்ஸ் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். அந்த சரிங்களா? நெக்ஸ்ட் அதே மாதிரி 25 மார்க்ஸ் நமக்கு மேக்ஸ் இருக்குன்னா நம்ம வந்து 22+ மார்க்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி நீங்கள் படிக்கணும். அப்படி பார்த்தீங்கனாலே நமக்கு வந்து 120 கிட்ட இதுலேயே மார்க்ஸ் வந்துடலாம். ஸோ இதை நினச்சி நீங்கள் வந்து நல்லா படிக்கணும். All the best. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.